Puducherry பிராந்தியம் பள்ளூரில் போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த போது கேரளாவுக்கு கடத்திய சுமார் ஆறாயிரம் லிட்டர் டீசலை அதிரடியாக பறிமுதல் செய்தனர். டேங்கர் லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் டீசல் கடத்தல் பின்னணியில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் குறித்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. புதுச்சேரி மாஹே பிராந்தியம் பகுதியிலிருந்துதான் கேரளாவுக்கு இப்படி லாரி லாரியாக டீசல், பெட்ரோல் போன்றவை கடத்தப்படுகிறது என்பது புகார். அது தொடர்பாக தகவலின் அடிப்படையில் பள்ளூர் போலீசுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து எஸ் பி ராஜசேகர் வல்லட் உத்தரவின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் சண்முகம், எஸ் ஐ அஜய்குமார் தலைமையிலான போலீசார் அங்குள்ள ஒரு பெட்ரோல் பங்க் அருகே கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த ஒரு டேங்கர் லாரியை வழிமறித்த போலீசார் ஓட்டுநரை பிடித்துச் சென்று விசாரணை நடத்தினர். அவர் கேரள மாநிலம் கோழிக்கோடு பள்ளுச்சேரி உன்னிக்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது ஹசன் ஜாபீர் என்பது தெரிய வந்தது. டீசலை ரகசியமாக கடத்தியது ஏன் என அவரிடம் போலீசார் துருவி துருவி விசாரணை நடத்தினர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதையடுத்து அவர் ஓட்டி வந்த டேங்கர் லாரியை சோதித்தனர். அப்போது அதில் ரகசிய அறைகள் அமைத்து டீசல் கடத்தியது உறுதியானது. லாரிக்குள் தலா ஆயிரம் லிட்டர் அளவு கொண்ட இரண்டு பேரல்கள், தலா இருநூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட பதினான்கு பிளாஸ்டிக் பேரல்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். பேரல்கள் முழுவதும் டீசல் நிரப்பியிருந்தனர். அதன் மொத்த அளவு ஐந்தாயிரத்து எண்ணூறு லிட்டர் ஆகும். இவற்றை புதுச்சேரியிலிருந்து கேரளா கொண்டு செல்ல எந்த உரிமமும் இல்லை என்பதால் கடத்தல் என்பது உறுதியானது. இதையடுத்து லாரியை பறிமுதல் செய்து அந்த ஓட்டுநரை பள்ளூர் காவல் நிலையம் கொண்டு சென்றனர். அங்கு டிரைவர் ஹசன் ஜாபீரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது டீசல் கடத்தப்படுவது எதனால் என்பது குறித்து ஓட்டுநர் பரபரப்பு தகவல்களை வெளியிட்டார். அதாவது மாகே பந்தக்கல்லில் உள்ள ஒரு தனியார் பெட்ரோல் பங்க் நிறுவனத்திலிருந்து கேரளாவின் காலிக்கட் பகுதிக்கு டீசலை கடத்தியுள்ளனர். மாகேவை விட கேரளாவில் ஒரு லிட்டர் டீசல் விலை பதிமூன்று ரூபாய் அதிகமாக விற்கப்படுகிறது. அதற்காகவே லாரி லாரியாக டீசலை கடத்தியதை ஹசன் ஜாபீர் ஒப்புக்கொண்டார். அவர் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் வழக்கு பதிவு செய்த பள்ளூர் போலீசார் அவரை கைது செய்தனர். கடத்தப்பட்ட டீசலுடன் டேங்கர் லாரியின் மொத்த மதிப்பு சுமார் இருபது லட்சம் ரூபாய் என காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கேரளாவை விட புதுச்சேரியில் டீசல் விலை லிட்டருக்கு பதிமூன்று ரூபாய் குறைவு என்பதால் அவற்றை லாரிகளில் மொத்தமாக கேரளாவுக்கு கடத்தி விற்பனை செய்வதில் பெரும் புள்ளிகள் பின்னணியாக இருப்பது தெரிய வந்தது. புதுச்சேரிக்குட்பட்ட மாகேயிலிருந்து கேரளாவின் கண்ணூர், கோழிக்கோடு, தலச்சேரி போன்ற பகுதிகள் மிக குறைந்த தூரத்தில் இருப்பதால் டீசலை எடுத்துச் செல்வதால் எரிபொருள் செலவு மிச்சமாகிறது. மேலும் லிட்டர் ஒன்றுக்கு பதிமூன்று ரூபாய் லாபம் கிடைப்பதால் கேரளா மாகே இடையே டீசல் கடத்தல் கொடிகட்டி பறக்கிறது.
புதுச்சேரிக்குட்பட்ட மற்ற நகரங்களை விட மாஹேயில் டீசல் விலை லிட்டருக்கு பதிமூன்று ரூபாய் குறைவாக இருப்பதாகவும் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியின் மற்ற இடங்களில் ஒரு லிட்டர் டீசல் விலை எண்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி மூன்று பைசாவாக உள்ளது. அதுவே மாஹேயில் எண்பத்தி மூன்று ரூபாய் அறுபத்தி ஒன்பது பைசாவாக இருப்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதே நேரத்தில் கேரளாவில் ஒரு லிட்டர் டீசல் தொன்னூற்று ஆறு ரூபாய் பதினாறு காசாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. டீசல் கடத்தல் மூலம் நல்ல லாபம் சம்பாதிக்கும் கும்பல் இடையே தற்போது மோதல் வெடித்துள்ளது. அதனால் டீசல் கடத்தலில் ஈடுபடும் லாரி குறித்து கேரள போலீசுக்கு தகவல் சென்றது. அதே தகவல் புதுச்சேரி போலீசுக்கும் கிடைத்தது. கேரள போலீசார் பிடிக்கும் முன்பாக குறிப்பிட்ட டேங்கர் லாரியை புதுச்சேரி போலீசார் மடக்கி பிடித்து விட்டனர். இதே நடவடிக்கையை தொடர்ந்து மேற்கொண்டால் கடத்தலில் ஈடுபடும் பல லாரிகளை போலீசாரால் வளைக்க முடிவதோடு புதுச்சேரியிலிருந்து சட்டவிரோதமாக கேரளாவுக்கு டீசல் கடத்துவதை தடுக்க முடியும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
உங்கள் Sun News சேனல் இப்போது வாட்ஸ்அப்பில். தமிழ்நாட்டின் முதன்மை செய்தி சேனலின் செய்திகள் ஒரு கிளிக்கில். சன் நியூஸின் அண்மை செய்திகள் அனைத்தையும் வாட்ஸ்அப் வழியாக உடனுக்குடன் அறிந்து கொள்ள கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.